பெங்களூர்ல சொந்தமா ஒரு பழக்கடை வச்சு நடத்துபவர் தான் ரஞ்சித். இவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. என்னதான் நல்லபடியா படிச்சிருந்தாலும் சொந்தமா தொழில் தொடங்கி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இந்த பழக்கடையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிருந்தாலும் போக போக ஒரு நல்ல பிக்கப் அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். கண்டிப்பா இந்த கடைக்கு இன்னொரு ஆள் தேவைப்படுது. ஏன்னா நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போறாங்க, ஆன்லைன்லயும் பார்த்தோன்னா ஆர்டர் பண்றாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆர்டர் பண்றாங்க. இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயாகணும் அப்படிங்கிற நினைக்கும் போதுதான் ரஞ்சினி அப்படிங்கிற ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா வேலைக்கு வந்து கேட்டு வராங்க. ஆரம்பத்துல அவங்கள அவாய்ட் பண்ணினாலும் அதுக்கப்புறமா யோசனை பண்ணினாங்க. போன் நம்பரை வாங்கிக்கிட்டு இவங்க நம்ம கடையிலே இருந்துட்டு போட்டுமே அப்படின்ட்டு பார்த்தோன்னா அவங்கள அடுத்த நாள் பார்த்தோன்னா கூப்பிடுறாங்க. அவங்களும் தன்னுடைய சோக கதையை சொல்றாங்க. என்னுடைய கணவர் உடல்நிலை சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, இப்போதைக்கு மருத்துவ செலவு பார்க்க கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீட்டு செலவை கூட பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இருக்க பெரியவங்க பாத்துக்குவாங்க, அவங்களுடைய மருத்துவ செலவே மாசம் கிட்டத்தட்ட ஆறு அஞ்சாயிரம் ரூபாய் பார்த்தோன்னா ஆயிருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சொல்றாங்க. உடனே நம்ம ரஞ்சித்தும் நம்ம ரஞ்சினியை பார்த்து, பரவாயில்ல நீங்க வேலைக்கு வந்துருங்க, உங்களுக்கு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், வேலை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அப்படி ஓகேவா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பார்த்தோன்னா அவங்களும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. தினமும் காலையில எட்டு மணிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு பார்த்தோன்னா போற மாதிரி பிளானு. இதனால நம்ம ரஞ்சினி வந்து பார்த்தோன்னா ரஞ்சித்து கூட பேசுறதும் ரஞ்சித்து வந்து ரஞ்சினி கூட பேசுறதும் நல்லா சகஜமா இருந்துகிட்டு இருக்கு. கடையில இருக்கிற வியாபாரமும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். இதனால சந்தோஷமான முறையில அவங்களுக்கு சேலரி கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரஞ்சினிக்குள்ள ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பழகிட்டு இருக்கிறது. சில நாள் வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சினி வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து வர வந்து அடிக்கடி கூப்பிடுவாங்க. நம்ம ரஞ்சித்தும் சரி வேலை வேலை அப்படி இருந்துருவாங்க. அப்படின்னு பார்த்து நல்ல கடுமையான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால வியாபாரம் ரெண்டு நாளைக்கு சேல்ஸ் ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம ரஞ்சித் வந்து ரஞ்சினி கிட்ட சொல்றாங்க, நானே வந்து உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு போனா நல்லா ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்களுடைய கணவருக்கு உண்மையிலுமே உடம்பு சரியில்லை. உண்மையிலுமே ரஞ்சினி பார்க்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல அங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பேசுறது, எல்லாத்துக்கும் பேசுறது, அதே மாதிரி சூப்பரா பழகிட்டு வந்து இருந்திருக்கிறாங்க. ரஞ்சினிக்கு அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து பிளட்டு தேவைப்பட்டுச்சு. இந்த விஷயத்த நம்ம ரஞ்சித்து கிட்ட சொல்ல ரெண்டு பேருமே ஒரே குரூப் அப்படிங்கிறதுனால தன்னுடைய பிளட்டை அவங்களுக்கு பாத்தீங்கன்னா டொனேட் பண்ணாங்க. இதனால ரஞ்சினிக்கு ரஞ்சித்தை உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அடுத்த கட்டமா வேலைக்கு வரும்போது வீட்டுல எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அடிக்கடி விசாரிப்பாங்க. நம்ம ரஞ்சித்துக்கு சரி ரஞ்சி ரஞ்சினியே பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சமையல் சாப்பாடு வந்து சமைச்சு போட்டு இங்க கடைக்கு எடுத்துட்டு வருவாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சிக்கு ரஞ்சித்துக்கு உடம்பு வந்து சரி கிடையாது, எப்படியும் மூணு நாள் நாலு நாள் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடை வியாபாரம் இருக்குது. நம்ம ரஞ்சினி கிட்ட போன் பண்ணி, நீ ஒரு நாலு நாள் நம்ம வீட்டிலே வந்து தங்கிக்க முடியுமா, நம்ம ரூம்லேயே தங்கிக்க முடியுமா, தங்கிக்கிட்டு இருந்துட்டு நீயே வந்து பார்த்தோன்னா நம்ம கடையும் பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம ரஞ்சினியும் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்டையும் சொல்லிக்கிட்டு நம்ம ரஞ்சினி வந்து கடைக்கு வர வராங்க. வந்ததுக்கு அப்புறமா கடை வியாபாரத்தை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித்தையும் பார்த்து உடல்நிலையில அக்கறை கொண்டு இந்த பக்கம் மாத்திரை மருந்து எல்லாத்தையும் நல்லபடியா தராங்க. ஒரு வழியா நாலு நாளா கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது எல்லாமே அவங்கவுங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கணவர் கூட இந்த அளவுக்கு பேசுறது கிடையாது, நல்லா பேசுறாங்களே, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க போல அப்படின்னு இவங்களும் நினைக்க, தன்னுடைய வாழ்க்கையில எந்த பொண்ணுகிட்டையும் இந்த அளவுக்கு நெருக்கமா பேசுனது இல்லையே அப்படின்னு நம்ம ரஞ்சித்து நினைக்க ரெண்டு பேருமே ஒற்றுமையாகி பார்த்தோன்னா முடிச்சிடுறாங்க. என்னதான் நம்ம ரஞ்சித் வந்து இது மாதிரி ஒரு பொண்ணு நம்ம லைஃப்ல அமைஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது நம்ம ரஞ்சினிக்கு, உன்னுடைய கணவர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்குது. நம்ம ரஞ்சினிக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போதைக்கு ஆறுதல் வந்து ரஞ்சித் மட்டும்தான் அப்படின்னு முடிவு பண்ணி ரஞ்சித்து கிட்ட வந்து சொல்லி அழைச்சிக்கிட்டு பார்த்தோன்னா போறாங்க. போன உடனே பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல்ல இறந்து போயிட்டாங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடக்கம் பண்ணி முடிக்கிறாங்க. நம்ம ரஞ்சினி அந்த ஒரு விஷயத்திலேருந்து மீண்டே வரல. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா என்னுடைய கணவருக்கு உடம்பு சரியில்லை, அவரை நான் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்ப கூட ஏதோ ஒன்று ஆயிருந்தா இந்த அளவுக்கு நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கும்பிடாத சாமியெல்லாம் கும்பிட்டு இப்ப இந்த அளவுக்கு ஆயிடுச்சே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. இப்போதைக்கு நம்ம ரஞ்சினிக்கு ஆறுதல் கிடைக்கிற ஒரே ஒரு இடம் நம்ம ரஞ்சித்து மட்டும் மட்டும்தான். அதனால அடிக்கடி இங்கேவே தங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரஞ்சித்துக்கும் மனசுல ஆசை வருது, இந்த பொண்ணை நம்மளே வந்து திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆசை வருது. ஏன்னா ரஞ்சித்துக்கு பெருசா சொந்த பந்தம் அப்படின்னு யாரும் கிடையாது, அப்பா அம்மாவும் கிடையாது. இப்போதைக்கு ரஞ்சினியை விட்டா யாரும் கிடையாது அப்படிங்கிற இடத்துலதான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே பேசி கலந்துக்கிட்டு நம்ம ரஞ்சினிக்கும் ரஞ்சித்தை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போனதுனால இது மாதிரி ஒரு லைஃபும் நம்மளுக்கு கிடைக்காது, கணவர் இறந்துட்டாங்க, ஆனா நம்ம ஒண்ணு கணவருக்காக ஒன்றும் துரோகம் ஒன்றும் பண்ண கிடையாது, நம்மளுக்காக ஒரு மறுவாழ்க்கை தான் வந்து அமைச்சிருக்கிறோம். ஏன்னா இதுக்கப்புறமா நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தையும் இதுக்கப்புறம் அவருக்காக ஒரு குழந்தையும் பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் முடிவு பண்ணி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்னா இணைஞ்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. அடுத்த வருஷமே குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய வந்து கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு.